வணக்கம். Student progression activity. Student left school with TC, discontinue before exam, change of section and CWSN student டேட்டாஸை எவ்வாறு UDISE ப்ளஸில் update செய்வதென்று பார்க்கலாம். முதலில் UDISE plus student module search பண்ணிக்கோங்க. அதில் செலக்ட் ஸ்டேட் டு லாகின்னு இருக்கும். அந்த ட்ராப் டவுனில் தமிழ்நாடுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. கோங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இங்கே யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு என்டர் கேப்சாங்கிற இடத்துல கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் உள்ள லாகின் ஆனோடனே கரண்ட் அகாடமிக் இயர் 2024-25 செலக்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே நீங்கள் என்ட்ரு ஆனோடனே ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் தான் ஃபர்ஸ்ட் டிஸ்பிளே ஆகிருக்கும். அது கீழே இருக்க க்ளோஸுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஸ்கூலோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் சம் பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்பிளே ஆகிருக்கும். இப்போ மேலே இருக்க அந்த ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ப்ரோக்ரஸ் அண்ட் ஆக்டிவிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரோக்ரஸ் அண்ட் மாடியூல் கீழே இருக்க கோங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கூலோட டெர்மினல் கிளாஸ் தான் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணணும். கிளாஸ் அண்ட் செக்ஷன் கொடுத்துட்டு கோங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணோன்னா அந்த கிளாஸ் அண்ட் செக்ஷனில் இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்டோட நேம் லிஸ்ட் அவுட் ஆகும். அந்த ஸ்டூடெண்ட்டோட பேசிக் டீட்டெயில்ஸும் சைடில் டிஸ்பிளே ஆகும். Student name, PEN number, gender, date of birth, father name, mother name. இப்போ நம்ம progress and status, mark in percentage, number of days school attended and schooling status தான் update பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் ப்ரோக்ரஸ் அண்ட் ஸ்டேட்டஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ப்ரொமோட்டட் பாஸ் வித் எக்ஸாமினேஷனுங்கிறத கொடுத்துக்கிறேன். பர்சன்டேஜை டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்பர் ஆஃப் டேஸ் அட்டெண்டங்கிறதையும் டைப் பண்ணுங்கள். Schooling status left school with TC and without TC மட்டும்தான் இருக்கும், ஏன்னா டெர்மினல் கிளாஸுங்கிறதுனால. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்க அப்டேட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கன்ஃபர்மேஷனுக்கு கன்ஃபார்முங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ student detail has been updated சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ ஸ்டேட்டஸ் டன்னுங்கிறது சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ப்ராக்ரஸ்ட் ஆனுங்கிற நம்ம டேட் அண்ட் டைமும் டிஸ்பிளே ஆகிருக்கும். ஒன்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ராக்ரஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் update பண்ணதுக்கப்புறம் கீழே உள்ள ஃபைனலைஸுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணோன்னே இந்த டீட்டெயில் டிஸ்பிளே ஆகும். அதை ஒன்ஸ் செக் பண்ணதுக்கப்புறம் கீழே உள்ள கன்ஃபார்முங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த progress and activity of all student of class 8 and section B has been successfully completed. So okay click பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக update ஆகிருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ் சூஸ் பண்ணுங்கள். இந்த சேம் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ப்ரோக்ரஸ் அண்ட் ஸ்டேட்டஸை update பண்ணிக்கலாம். டெர்மினல் கிளாஸ் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் கிளாஸ் சூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த ப்ரொமோட்டட் கிளாஸ் அண்ட் செக்ஷனுங்கிறது எனேபிள் ஆகிருக்கும். ஸோ அந்த டேட்டாவும் நம்ம update பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் யாராச்சும் ஒரு ஸ்டூடெண்ட் செக்ஷன் சேஞ்ச் ஆகிறாங்கனாலும் அதையும் நம்ம இங்கே update பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாமுக்கு முன்னாடியே டிஸ்கன்டினியூ பண்ண ஸ்டூடெண்ட்டை எப்படி update பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ப்ரோக்ரஸ் அண்ட் ஸ்டேட்டஸில் டிஸ்கண்டினியூ பிஃபோர் எக்ஸாமினேஷனுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை செலக்ட் பண்ணோடனே உங்களுக்கு மார்க் வந்து டிசேபிள் ஆயிரும். So number of days school attended entry பண்ணிக்கோங்க. Next schooling status, left school with TC or without TC, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணோடனே இந்த ப்ரொமோட்டர் கிளாஸ் அண்ட் செக்ஷனுங்கிறது உங்களுக்கு டிசேபிள் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் ஃபைனலாக ஆக்ஷன் கீழே இருக்க அப்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணி அந்த ஸ்டூடெண்ட்டை update பண்ணிக்கோங்க.
சிடபிள்யூஎஸ்என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு மார்க் வந்து என்ட்ரி பண்ணியிருக்காங்க ரெஜிஸ்டர்லனா நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபுல் மார்க் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவங்களுக்கு அட்டண்டன்ஸும் ஃபுல் அட்டண்டன்ஸ் கொடுத்துருங்க.
ஒன்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ப்ரோக்ரஷன் ஸ்டேட்டஸ் update பண்ணதுக்கப்புறம் ஃபைனல் ப்ரோக்ரஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி view summary and progression summary section வைஸுங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு வியூ சம்மரிலாம் டோட்டல் என்ரோல்மெண்ட்டும் கம்ப்ளீட்டடும் சேம் நம்பரான்னு செக் பண்ணிக்கோங்க. பெண்டிங் எதுவும் இருக்கக்கூடாது. Next progression summary section wise அதில் எல்லா கிளாஸ் அண்ட் செக்ஷனுக்கும் ஃபைனலைஸ்டுன்னு இருக்காங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலைஸ் ப்ரோக்ரஷனுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அது கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு finalise for the academic year 2023-24ன்னு வந்துடும். ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து நமக்கு டிஸ்பிளே ஆகும். அதில் school progression has been finalised அப்படின்னு நம்ம ஃபைனலைஸ் பண்ண டேட்டும் மென்ஷன் ஆகிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.